Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு கோழி பார்ட்ஸில் வந்து ஒரு டெவல் செய்து காட்ட போகிறேன். இது இறப்பை என்று நினைக்கிறேன். கோழியிட சரியாக சொல்கிறேன்னான்னு தெரியல, ஆனால் நாங்கள் இதை இறப்பைன்னு தான் சொல்கிறது. இதை வந்து வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்துருக்கு. இந்த இதுக்குள்ளேயெல்லாம் ஊற்ற இருக்கும், வடிவாக சுத்தம் பண்ணி எடுக்கணும். உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு வடிவாக கழுவி எடுத்துருக்கு. இது வந்து நாங்கள் இப்போ பொரிக்க போகிறோம். அதுக்கு முதல்ல என்ன செய்வதுன்னு பார்ப்போம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். ஒரு துண்டு தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். கோழி பார்ட்ஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்பேன். உரைப்பெல்லாம் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இது இப்போ முதல்ல பொரிக்கிறதுக்கு தான் இது செய்கிறேன். பிறகு நாங்கள் உரைப்பு போட்டுக்கொள்ளலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து என்ன செய்வதுன்னு பார்ப்போம். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுருக்கிறேன். சட்டி சூடாகட்டும். சட்டி வந்து சூடாயினது பிறகு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஆயில் வந்து சூடாகட்டும். ஆயில் சூடாயினது பிறகு நாங்கள் உப்பு, மிளகாத்தூள், தேசி புளி போட்டு புரட்டி வச்ச கோழி பார்ட்ஸை ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். கோழி பார்ட்ஸ் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். தண்ணி விட்டு தண்ணி எல்லாம் பார்த்து பொரிஞ்சு வரும். அது வரையும் இதை பொரிச்செடுக்கணும். கோழி பார்ட்ஸ் பொரிஞ்சது பிறகு பார்ப்போம். கோழி பார்ட்ஸ் வந்து இப்போ வந்து முக்கால் பதம் பொரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், போடக்குள்ள இவ்வளோ நிறைவாக இருந்தது. இப்போ வந்து வத்தி வந்துட்டுண்டு அவிஞ்சி தான் அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரும். அதால் வந்து இது கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு டைம் எடுக்கும் தான். இப்போ நல்லா பொரியட்டும். இப்போ பொரிக்கிற நேரம் கொஞ்சம் அவதானமாக பொரிங்க. கொஞ்சம் வெடித்து வெடித்து பறக்கும். பக்கத்தில் இல்லாமல் போட்டுட்டு பொரிஞ்சது பிறகு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இன்றைக்கி டெவலுக்கு வந்து கறி மிளகா தான் ஆட் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட வந்து கெப்சிகம் எதுவுமே இருந்துச்சுன்னு சொன்னால் கெப்சிகம் ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி கறி மிளகா தான் ஆட் பண்ணுறேன். கட் பண்ணி போட்டு காட்டுறேன். கோழி பார்ட்ஸ் வந்து இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இதை இப்போ எண்ணெய் இல்லாமல் வடிச்செடுப்பேன். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுருக்கிறேன். சட்டி சூடாயினது பிறகு நாங்கள் பார்ட்ஸ் பொரித்த ஆயிலே ஆட் பண்ண போகிறேன். இந்த டேபிள் ஸ்பூனால் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஒனியனை வந்து இப்படி க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயில் சும்மா ஜஸ்ட் ஒரு டூ செகண்ட் வந்து சோட்டே பண்ணினா போதும். இந்த ஒனியனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். சும்மா அப்படி மிக்ஸ் பண்ணினாலே போதும். நல்லா வதங்கணும், மண்டல க்ரஞ்சியாக இருக்கணும்.
அவ்வளவுதான். இதை இனி வேறொரு பிளேட்டில் மாற்றி எடுப்போம். அதே சட்டியில் இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கறிமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கறிமிளகாயை ஆட் பண்ணுறேன். அதையும் கொஞ்சமாக உப்புத்தூள் போட்டு, ஒவ்வொரு தரமும் உப்பு போடுறது நாங்கள் வந்து டெவில்ன்ற வடிவாக சில நேரங்களில் உப்பு சேராமல் இருக்கும். அந்தந்த பொருள்களுக்கு உப்பை போட்டோம்னு சொன்னால் நாங்கள் சாப்பிட்ற நேரம் எல்லாத்துக்கும் உப்பு வந்து ஈவனாக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும். இதுவும் நல்லா குக் ஆகக்கூடாது, ஃப்ரெஞ்சியாக தான் இருக்கணும். இப்போ கறிமிளகாவும் சோட்டேட் பண்ணி எடுத்தாச்சு. இதையும் அந்த பாத்திரத்தில் மாற்றி எடுப்போம். அதே பாத்திரத்தில் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் ஆட் பண்ணுறேன். சின்ன நான் கட் பண்ணின ரம்ப இலைகள் ஆட் பண்ணுறேன். ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணுறேன். அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஒரு பாதி தக்காளி பழத்தை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவேன். அரை டேபிள் ஸ்பூன் மாதிரி க்ரஷ் சில்லி ஆட் பண்ணுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயில் ஆட் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி கொள்ளலாம். ஒரு சின்ன துண்டு சூப் கட்டி ஆட் பண்ணுறேன். chicken சூப் தான். டொமேட்டோ சோஸ் ஆட் பண்ணுறா இருந்தால் இப்போ ஒரு கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கு டொமேட்டோ சோஸ் வந்து ஆட் பண்ண இல்லை. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கும் மிக்ஸ் பண்ணி விடுவேன். இப்போ பொரித்து வச்சுருக்கிற பார்ட்ஸ் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணுவேன். இப்போ நல்லா இருக்கும் அதை மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஒரு நட்டு கருவேப்பிலையை ஆட் பண்ணுறேன். சோட்டேட் பண்ணி வச்சுருக்கிற கறிமிளகாய் வெங்காயத்தை ஆட் பண்ணுவேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். உங்களுக்கு உரைப்பு கூடுதலாக வேணும்னா உரைப்பு போடுங்க. நான் வந்து கறிமிளகாயும் கொஞ்சம் உரைப்பாக இருக்குது, மற்றது நான் சின்ன காரமான மிளகாயும் போட்டிருக்கிறேன். அது உரைப்புன்ற வடிவாக உரைப்பை குறைச்சி போட்டிருக்கிறேன். கடைசியாக ஒரு சின்ன துண்டு தேசி புளி ஆட் பண்ணுறேன். உங்களோட புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணினோம்டா சுவையான chicken பார்ட்ஸ் டெவல் வந்து ரெடி. இது போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு டொமேட்டோ சோஸ் ஆட் பண்ண விருப்பமுண்டா டொமேட்டோ சோஸ் ஆட் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.